திருச்சி மாவட்டம் Manapparai வையம்பட்டியில் ஒரு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. நீங்கள் Manapparai Vaiyampatti பகுதியில் நீங்கள் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸை வந்து தேடிட்டு இருக்கிறீங்க. அதுவும் வந்து நம்ம வந்து ஒரு பிளாட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். திருச்சி திண்டுக்கல் பைபாஸில் Manapparai மற்றும் அய்யலூருக்கு இடைப்பட்ட ஒரு முக்கியமான நகரம் வையம்பட்டி. இந்த வையம்பட்டி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அந்த பிளாட் வந்து கரெக்டாக எந்த ஊரில் இருக்குது, என்ன சைஸில் அந்த பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இந்த பகுதியில் திண்டுக்கல் பைபாஸ் பக்கத்தில் வையம்பட்டியில் இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸ் வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பகுதியை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். திருச்சி திண்டுக்கல் பைபாஸில் வையம்பட்டி பக்கத்தில் இலங்காக்குறிச்சி என்ற ஊரில் தான் வந்து இந்த பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இலங்காக்குறிச்சியில் வைகை நகர் என்ற லேஅவுட்டில் தான் இந்த பிளாட் வந்து 1200 சதுர அடிகள் கொண்ட இந்த வீட்டுமனை வந்து சேல்ஸுக்கு இருக்குது. நீங்கள் இந்த பகுதியில் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸை வந்து தேடிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து வையம்பட்டியில் வசிப்பவராக இருக்கலாம், அல்லது வையம்பட்டியை சுற்றி உள்ள பகுதியாக தோகமலை, வீரப்பூர், சித்தாநத்தம், கடவூர், இன்னும் நீங்கள் இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் அல்லது நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் கூட நீங்கள் வந்து வையம்பட்டி பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வைகை நகரை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இலங்காக்குறிச்சி ரெட்டியப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள இந்த வைகை நகரில் வந்து நீங்கள் இந்த பிளாட்டை வந்து வாங்க விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பிளாட்டோட விலை மற்றும் கூடுதல் தகவல்களை நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ள விரும்பினாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்க அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. திருச்சி திண்டுக்கல் பைபாஸில் Manapparai பக்கத்தில் வையம்பட்டியில் இலங்காக்குறிச்சி என்ற ஊரில் வைகை நகர் லேஅவுட்டில் 1200 சதுர அடி பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது என்ற தகவலை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். நீங்கள் இந்த பிளாட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறீங்க மற்றும் இன்னும் இந்த பிளாட் சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற நண்பர்கள் நீங்கள் உங்களோட இடம் அல்லது பிளாட்டை வந்து ஒரு அவசரத்திற்காக நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா இது போன்ற நம்மளோட சேனலில் வந்து வீடியோவாக வெளியிட விரும்புகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.